வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் பக்கத்தில் ஒரு மூணு ஏக்கர் தார் ரோட்டில் இருந்து ஒரு நானூறு மீட்டர் மண் ரோடு பாதை, இருபது அடி பாதை இருக்குது. மூணு ஏக்கர் செம்மண் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா சங்கரன்கோவில் டு ராஜபாளையம் வாடிக்கோட்டை விளக்குலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் வந்துடும். நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளாட்டு போட்டு எல்லாம் சேல்ஸ் ஆகிட்டு, அதுபோக ஒரு மூணு ஏக்கர் இருக்குது இதில். இது கொஞ்சம் சரல் பாங்கான இடம். நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போடலாம். அது ஒரு பண்ணைகள் அமைக்கிறதுக்கு, ஒரு குடோன் கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஏற்ற இடம். இருபது அடி பாதை இருக்குது. நல்ல ஒரு வழிப்பாதை உள்ள ஒரு அழகான இடம். எடுத்து விவசாயம் பண்ணனாலும் பண்ணலாம். ஒரு குடோன் கட்டுறதுக்கு, ஒரு கோ ஒரு பண்ணைகள் அமைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஏற்ற இடம். நல்ல ஒரு காத்தோட்டமான இடம். பக்கத்தில் பார்த்திங்கன்னா சுற்றி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்தால விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.